Madurai விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களிடம் அத்துமீறி நடந்து கொண்ட தவெக தலைவர் விஜயின் பவுன்சருக்கு சரமாரியாக அடி விழுந்தது. Madurai விமான நிலையம் வந்தார். அப்போது பத்திரிகையாளர்கள் அவரை படம் பிடிக்க முயன்றபோது விஜயின் பவுன்சர்கள் அவர்களை தள்ளிவிட்டு சட்டையை கிழித்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து பத்திரிகையாளர்கள் பவுன்சர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விமான நிலையத்தில் விஜயை காண நின்ற ரசிகர்கள் சிலரிடமும் விஜயின் பவுன்சர்கள் அத்துமீறி நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட மோதலில் பவுன்சர் ஒருவரின் சட்டை கிழிந்தது.
யார பாதுகாக்கணுமா அவரை பாதுகாக்க இங்க வந்துகிட்டு போட்டு எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு இருக்கா.